மதுரை சோழவந்தான் கருப்பட்டி நாச்சிகுளம் நரிமேட்டில் திமுக சார்பில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் ஆகியவற்றை முன்னிட்டு மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள கருப்பட்டி, நாச்சிகுளம், நரிமேடு கிராமங்களில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கருப்பட்டி, நாச்சிகுளம், நரிமேடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் நேரில் வழங்கி சிறப்பித்தார். நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள், தனது நான்கு ஆண்டுகால ஆட்சியில் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களையும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதையும் எடுத்துரைத்தார். கல்வி, போக்குவரத்து, மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செயல்படுத்தியதை அவர் மக்களிடையே விரிவாக விளக்கி கூறினார். தாம் மேற்கொண்ட வளர்ச்சி பணிகள் குறித்து மக்களிடத்தில் தெளிவுபடுத்தினார். இந்த விழாவானது இப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
முதலமைச்சரோட அறிவிப்பிலேயே உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி காலை உணவு திட்டம். காலை உணவு ஸ்கூலில் போய் சாப்பிட்றது யார் சாப்பிடுவா? நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க தான் சாப்பிடுவோம். அதனால் காலைல எழுந்திரிச்சு வயக்காடு ரொம்ப வேலை வெட்டின்னு போயிடுவான். அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில் நம்ம பிள்ளைய பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கக்கூடாது, வெறும் வயிறாகவும் போய் படிக்கக்கூடாதுன்னு அவர் ரொம்ப அறிவுபூர்வமாக அவங்க சூழ்நிலையை கருதி ஆராய்ந்து செயல்படுத்த திட்டம். அதே மாதிரி மகளிர் விடியல் பயணம். காலைல எழுந்திரிச்சு வேலை வெட்டிக்கு போவான், இங்கேருந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு எதுக்கோ போவான். அதுக்காக அந்த மகளிருக்கும் விடியல் பயணம். இந்த விடியல் பயணம் மூலமாக அவங்களும் மகளிரும் அதை பயன்படுத்த போகிறாங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க இன்றைக்கி வரையும். அந்த விடியல் பயண திட்டமும் உலகத்திலே எங்கும் இல்லாத இந்த இலவச பயண திட்டம், விடியல் பயணம், மகளிர் விடியல் பயணம். அதே மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு, கடன் தள்ளுபடி, திரும்ப சுழல் நிதி, திரும்ப கடன் அவங்களுக்கு, இதெல்லாம் எதுக்குன்னா மகளிரோட மேம்பாடை, பொருளாதார மேம்பாடை, நாட்டின் உயர்வு என்ற ஒரே குறிக்கோளோடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க நம்ம மாதிரி விவசாய கிராமங்களுக்கான இது பூரா திட்டம். இந்த திட்டம் வந்து தமிழ்நாடு பூரா, நம்ம தொகுதிக்கு மட்டும் சொல்லலை, தமிழ்நாடு பூரா அந்த திட்டத்தை தீட்டியிருக்கார். இதில் பயன்படுறவங்க நம்ம மாதிரி கிராமப்புற மக்கள் தான் அதை அதிகமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பயனை மேலும் அடுத்து விரிவுபடுத்துகிற அன்னைக்கு கூட சொல்லியிருக்கிறாங்க. வரும் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா இந்த விடியல் பயணம் மாதிரி ஆண்கள் அறுபது வயசுக்கு மேலேயும் முதலமைச்சர் அந்த பயண திட்டத்தையும் திட்டம் தீட்டி உருவாக்குறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தொடரும் திட்டங்கள்னால் தமிழகம் தலைமை தலை நிமிர்ந்து நிற்கும். தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த கல்வி அறிவில் நம்ம முன்னேறணும். பெண்களோட கல்வியில் முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய தமிழக முதல்வர் முக்கியமாக அது மேலே சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து கிராமங்களுக்கும் பள்ளி, பெண்களோட கல்வி, பெண்கள்லாம் கல்வியில் முன்னேறினா தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். பொருளாதாரத்தில் முன்னேறினா தான் நம் நாடு தனி ஒரு முத்திரையை இந்தியாவுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய முதலமைச்சர், நம் மாநிலமும் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடும் என்ற உயரிய நோக்கத்தோடு செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களும் ஒரு சேர மக்களை வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு.